Chemmani Seenthupathi புதைகுழியிலிருந்து நேற்று திங்கட்கிழமை 7 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. 14 வயது மதிக்கத்தக்க சிறுமியின் எலும்புக்கூடும் அங்கிருந்து மீட்கப்பட்டது. புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் ஒழுங்குமுறையாக அல்லது சாதாரணமாக காணப்படவில்லை என கூறப்படுகிறது. வேறு இடங்களில் கொல்லப்பட்டவர்களின் சடலங்களே இங்கு புதைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் கருதப்படுகிறது. அபிவிருத்தி மேற்கொண்ட போது செம்மணியில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டது. நீதிமன்றத்தில் முறையிட்ட போது சம்பவ இடத்தை பார்வையிட்ட நீதவான் அகழ்வு பணியை மேற்கொள்ள உத்தரவிட்டார்.
பாத்தி புதைகுழி வழக்கு ஏற்கனவே மழை காரணமாக நிறுத்தப்பட்டிருந்ததன் அடிப்படையில் மீண்டும் இரண்டாம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அகழ்வு பணியின் போது கிட்டத்தட்ட 7 மனித மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் கண்டிருக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்னும் அது முழுமையாக அகழ்ந்தெடுத்து வெளியால் எடுக்கப்படவில்லை. 3 மனித ஓட்டு தொகுதிகளுக்கு மேற்பட காணப்பட்டால் அது புதைகுழி என்ற வரைவிலக்கணத்துக்குள் அறிவிக்கப்பட இருக்கின்றது. ஆகவே நாங்கள் யாழ் நீதவானிடம் ஏ ஆனந்தராஜா அவர்களிடம் விண்ணப்பம் ஒன்று செய்ய இருக்கின்றோம். இதை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறு விண்ணப்பம் ஒன்று செய்வதற்கான பேப்பர்ஸை ஃபைல் பண்ண இருக்கிறோம். அதே நேரம் இன்று இந்த புதைகுழியின் நடவடிக்கையானது பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் குழுவினருடன் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் அவர்களுடன் வேறு வைத்தியர்களுடன் இணைந்து சோப்போ போலீசாரும் இணைந்து இந்த அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கான இறுதி முடிவு நாங்கள் இதில் சொல்ல முடியாது. அதுக்கு நிபுணத்துவம் வாய்ந்தவர்களின் அறிக்கையின் அடிப்படையில் தான் கூறப்படும். இது இப்போது அரைவாசி மண்ணுக்குள் புதைந்த நிலையில் காணப்படுகின்றன. முழுமையாக மீட்டெடுத்து ஆய்வு செய்வதன் மூலம்தான் அதற்கான இறுதி விடயங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும்.
மனித புதைகுழி சம்பந்தமாக மன்னர் நீதவான் நீதிமன்றத்துடன் தொடர்புபட்டதான ஒரு விடயப்பரப்பு மாகாண மேல் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதில் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் மற்றும் ஏஜி டிபார்ட்மெண்ட் இரண்டும் அங்கே முறைப்பாட்டாளர்களுக்கு பதிலளிக்க வேண்டிய கடப்பாடுடையவர்களாகவும் விண்ணப்பத்தை பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக, அதாவது காணாமல் போனோர் பற்றிய குடும்பங்களின் சார்பாக திரு சிரேஷ்ட சட்டத்தரணி திரு ரத்னவேல் மற்றும் VS Niranjan Pranitha ஆகியோர் முன்னிலையில் தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த வழக்கு முன்னெடுக்கப்பட்ட போது மாகாண நீதிமன்றத்திலே அங்கே காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் சார்பாக அதனுடைய தவிசாளர் முதன்மைப்படுத்தி நாளும் மற்றது ரஷ்னா முபாரக் சட்டத்தரணியும் அங்கே எங்களுடைய நிலைமைகளினை அங்கே விளக்கியிருந்தோம். அதன் அடிப்படையில் கூடுதலான வரைக்கும் அந்த மன்னர் புதைகுழியை போதிய அளவு சான்றாதாரங்கள் அந்த பகுதியிலிருந்து முற்றுமுழுதாக மீட்டு எடுக்கும் வரை மூடுவது உசிதமல்ல என்கின்ற கருத்து முன்வைக்கப்பட்டது. அதனை மேல் நீதிமன்றம் வெகுவாக அலசி ஆராய்ந்து அதனுடைய முடிவினை இன்று அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தற்காலிகமாக அந்த புதைகுழியை, மன்னார் புதைகுழியை, சதோசா புதைகுழியினை மூடுவதிலிருந்து விடுவித்துக் கொள்ளப்பட வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் சம்பந்தப்பட்ட நிபுணத்துவம் வாய்ந்த அறிக்கைகளினை பெற்று அந்த பூரணத்துவப்படுத்தப்பட்ட அறிக்கைகளின் ஊடாக முடிவுகள் எடுக்கப்படும் வரைக்கும், அங்கே சான்று ஆதாரங்கள் மேலதிகமாக இல்லை என்கின்ற முடிவெடுக்கப்படும் வரைக்கும் அதனை தொடர்ச்சியாக திறந்த நிலையில் வைத்திருப்பதா அல்லது மூடுவது என்பது சம்பந்தமாகவா சம்பந்தப்பட்ட அரச தரப்பு அதிகாரிகளுடன் கலந்துரையாடி முடிவெடுப்பதற்காக இன்று மேல் நீதிமன்றத்தினால் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் மன்னாரில் நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருகின்ற வியாழக்கிழமை வழக்கு திரும்ப கூடப்படும். அந்த நேரத்தில் மேலதிகமான நடவடிக்கைகள் மேற்கொள்வதாக நாங்கள் இருக்கிறோம்.